பிமல் ரத்நாயக்க, ஹர்ஷன சூரியபெரும, ராமலிங்கம் சந்திரசேகர், ஆதம் பாபா ஆகியோருடைய பெயர்கள் உள்ளடக்கப்பட்டிருக்கிறது. ஆதம் பாபா இம்முறை தேர்தலில் போட்டியிட்டு திகாவடுலை மாவட்டத்தில் தோல்வியடைந்தவர். ஆனாலும் மிக நீண்ட காலமாக மக்கள் விடுதலை முன்னணியுடைய உறுப்பினராக செயற்பட்ட ஒருவர். அவருக்கும் இப்போது வாய்ப்பு வழங்கியிருக்கிறார்கள். அந்த பகுதியிலிருந்து கிடைத்த அதிகளவான வாக்குகள் அதற்கான ஒரு கௌரவமாக இதனை நாங்கள் கருதலாம். அதனிடத்தில் வன்னி தேர்தல் மாவட்டத்திலும் அவ்வாறான ஒரு தெரிவு இடம்பெற்றிருக்கிறது. சகோதர இனத்தைச் சேர்ந்த ஒருவருக்கு அந்த வாய்ப்பு இப்போது வழங்கப்பட்டிருக்கிறது. எனவே பல்வேறு வழிகளிலும் நியாயமான முறையில் ஒரு பங்கீட்டினை வழங்க வேண்டும் என்பதற்காக தேசிய மக்கள் சக்தி இவ்வாறு செயற்பட்டிருக்கிறது என்பதை நாங்கள் காணலாம். தேசிய மக்கள் சக்தியின் சார்பில் நியமிக்கப்பட்டுள்ள தேசிய பட்டியல் உறுப்பினர்களின் பெயர்கள் இப்போது வெளியிடப்பட்டிருக்கிறது. இதற்கமைய முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்கள், தொழில் வல்லுநர்கள் என பல துறைகளை சார்ந்தவர்கள் இந்த பட்டியலில் உள்வாங்கப்பட்டிருப்பதோடு பார்வை இழந்த மாற்றுத்திறனாளி ஒருவரும் இணைத்துக் கொள்ளப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்க ஒரு முக்கியமான விடயம். இதுவும் வரலாற்றில் இடம்பெறுகிற முதலாவது சந்தர்ப்பம். எனவே மாற்றுத்திறனாளி ஒருவருக்கு இந்த நாடாளுமன்றத்தில் அங்கத்துவம் கிடைக்கப்பட்டிருக்கிறது. தேர்தலில் தேசிய மக்கள் சக்தி பெற்றுக்கொண்ட வாக்குகளின் அடிப்படையில் 18 தேசிய பட்டியல் உறுப்பினர்கள் அந்த கட்சிக்கு கிடைத்திருந்தார்கள். இதற்கமைய தேசிய மக்கள் சக்தியின் தேசிய பட்டியல் உறுப்பினர்களின் பெயர்கள் நேற்று வெளியிடப்பட்டிருக்கிறது. அதன் அடிப்படையில் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் பிமல் ரத்நாயக்க, கலாநிதி அனுர கருணாதிலக, பேராசிரியர் உபாலி பன்னிலகே, தகவல் தொழில்நுட்ப பொறியாளர் சுரங்க உதேஷ் வீரரத்ன, ஓய்வு பெற்ற மேஜர் ஜெனரல் அருணா ஜெயசேகர, கலாநிதி ஹர்ஷன சூரிய பெரும உள்ளிட்ட பலருடைய பெயர்கள் இவ்வாறு உள்வாங்கப்பட்டிருக்கின்றன. கடற்படை உதவி பொறியாளர் ஜனித்தொருவான் கொடித்துவக்கு, பொறியாளர் புண்ணிய ஸ்ரீகுமார ஜெயக்கொடி, முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் ராமலிங்கம் சந்திரசேகர், வைத்தியர் நஜீத் இந்திக்க, ஒலிம்பிக் விளையாட்டு வீரர், அதாவது ஒலிம்பிக்கில் பங்கேற்ற ஒரு விளையாட்டு வீரருக்கு முதலாவதாக இவ்வாறு சந்தர்ப்பம் வழங்கப்பட்டிருக்கிறது என்பதை நாங்கள் காணலாம். ஒலிம்பிக் விளையாட்டு வீரர் சுதத் திலகரத்ன, சட்டத்தரணி லக்மாலி ஹேமச்சந்திர, பட்டய கணக்காளர் சுனில் குமார் கமகே, முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் காமினி ரத்நாயக்க, பேராசிரியர் ருவன் சமிந்த, இலங்கை பார்வையற்ற பட்டதாரிகள் சபை தலைவர் சுகத் வசந்தரி சில்வா, திகாமடுல்ல மாவட்டத்தின் வேட்பாளர் அபூபக்கர் ஆதம்பாவா, வன்னி மாவட்ட வேட்பாளராக போட்டியிட்ட ஆர்.எம். உபாலி சமரசிங்க ஆகியோரை இவ்வாறு உள்வாங்கப்பட்டிருக்கிறார்கள். எனவே அந்த வாக்குகள் கிடைக்கப்பெற்றிருந்ததன் அடிப்படையில் வன்னி மாவட்டத்திற்கு ஒரு தெரிவும், அதே நேரத்தில் இப்பொழுது திகாமடுல்ல மாவட்டத்திற்கும் ஒரு தெரிவும் கிடைத்திருக்கிறது. இதுவும் வரவேற்கத்தக்க ஒரு முக்கியமான விடயமாக நாங்கள் பார்க்கலாம். ஆதம் பாபாவினை பொறுத்தவரையில் மிக நீண்ட காலமாகவே அவர் தேசிய மக்கள் சக்தி அல்லது மக்கள் விடுதலை முன்னணியோர் செயற்பாட்டாளராக இருந்து வந்த நிலையில் அவருக்கான கௌரவத்தை அந்த கட்சி இவ்வாறு வழங்கி இருக்கிறது. எனவே இவர்களுடைய இந்த நடவடிக்கை பலருக்கும் பல ஆச்சரியங்களை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும். அதே நேரத்தில் முன்மாதிரியான பல செயற்பாடுகளை தேசிய மக்கள் சக்தி அண்மை காலமாக முன்னெடுத்து வருகிறது. குறிப்பிட்டது போன்றே அவர்களுடைய செயற்பாடுகள் இதுவரை தொடர்ந்து வருகின்றது என்பதை நாங்கள் அவதானிக்கலாம். இந்த 10வது பாராளுமன்றத்தில் 146 புதுமுகங்கள் வந்திருக்கின்றன. எனவே தேசிய மக்கள் சக்தி சார்பாக தெரிவு செய்யப்பட்ட உறுப்பினரின் எண்ணிக்கை 141. இந்த 141க்குள் பழையவர்களும் இருக்கிறார்கள். எனவே ஏனைய கட்சிகளோடும் சேர்த்து 146 புதுமுகங்கள் வருகிறார்கள்.
இதுவும் வரலாற்றில் மிக முக்கியமான ஒரு விடயமாக பார்க்கப்படுகிறது. 2024 பொதுத் தேர்தல் தேசிய மக்கள் சக்தி 141 ஆசனங்களை பெற்றிருந்த நிலையில் மேலும் ஐக்கிய மக்கள் சக்தி அதில் 141 பேரில் 130 பேர் புதியவர்களாக வந்திருக்கிறார்கள். 11 பேர் மாத்திரமே பழையவர்களாக இருக்கிறார்கள்.